கூட்டணிங்கிறது அது ஒரு தற்கொலை கிச்சமா கூட்டணிங்கிறது இங்க பாருங்க கொள்கை கொள்கையான கொள்கையை விட்டு விட்டு போய் ஒழிக்கணும் உங்ககிட்ட கேட்குறேன் மதுவை ஒழிக்கணும் யாரோட சேர்ந்து ஒழிக்கணும் ஊழல் ஒழிக்கணும் யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் சரி என் நிலத்தின் வளங்களை எல்லாம் பாதுகாக்கணும் நீங்க வந்தாலே எம் நீங்கள் வந்தாலும் எம் சண்டை நீங்கள் வந்தாலும் ஆத்து மணல் அழுவீங்க நீங்கள் வந்தாலும் ஆத்து மணல் அழுவீங்க நீங்கள் வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க நீங்கள் வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க இந்த கட்சிகளில் எந்த கட்சியோட சேர்ந்து நீங்கள் நாட்டுக்கு நல்லா ஆட்சி கொடுப்பீங்க அப்படி என்ன ஒரு அதிகாரம் தேவை கிடையாது அதிகார நீ அதிகாரத்துக்கு தனிச்சு நின்று வர முடியாதுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு இல்லை சொன்னது யாரு இப்போ நான் ஆளலை என் நான் ஆளலை என் தங்கச்சி அன்ட்டு போறேன் என் தம்பி மகன் அனுகிட்டு போகிறேன் எங்கள் பிள்ளைய அனுகிட்டு என் சிந்தனை என் சிந்தனை ஏடா இருக்கு இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க பைபிள் பகவத்கீதை இந்த குரான் எல்லாம் தந்து வந்திருக்காங்களா இல்ல ஆனா அதன்படி நடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இல்லையா நாங்க இப்படி ஆட்சி நடப்பு எங்க தலைவர் எங்களுக்கு கொடுத்தது இருக்குது எங்க முன்னோர்கள் தந்தது இருக்குது இப்ப நீங்க சொல்றீங்கல்ல ஐயா ஒரு ஒரு இது புகார பற்றினு எங்க முன்னோன்னு சொல்லியிருக்காங்க வள்ளுவ பெருமகனார் குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொழி நிற்கும் உலகுங்கிறான் மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற அமைச்சை மன்னனை மக்கள் போற்றி தொழுவார்கள் உலகம் போற்றி தொழுங்கிறான் அப்படி எல்லாமே இருக்கு அதன்படிதான் இப்போ நான் பேசிட்டு என் நான் நான் கிடையாது என் முன்னோர்களினுடைய மிச்சம் எச்சம் அதன் வழியில நான் நடக்கிறேன் அப்படிங்கும் போது ஒரு கூட்டணி வை கூட்டணி வை கூட்டணி தான் வெல்ல முடியுங்கிறது அது வந்து தப்பு அது வந்து தான் அது எப்படி சொல்றது தனித்துவத்தை இழந்து விட்டு ஒரு தலைமை உருவாக கூடாது அது சரி வராது என் முன்னவர்கள் செய்த வரலாற்று தவறை நான் செய்ய விரும்பலை அப்படிதான் வந்த எங்கள் ஐயா சி பாதித்தனார் மாப்பூசி நான் பேசுகிற தான் பேசுனாங்க கடைசியாக இதே திராவிட கட்சிகள் எந்த கட்சிகளை எதிர்த்து அரசியல் தொடங்கினாங்களோ அந்த கட்சியத்தை கொட்டினி வச்சாங்க இது வலிமையாக வந்த ஒரு தலைவர் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் திருமாவளம் அதுக்கப்புறம் வந்து ஐயா எங்கள் அண்ணன் வைக்கம் அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த் எல்லாரும் என்ன ஆனாங்க கோச்சுக்குறாரோன்ட்டு ஒரு தவறுன்னு தெரிஞ்சும் பேச முடியல இப்ப இது தவறுன்னு நான் ஒருத்தர் இருக்கிறது உங்களுக்கு உறுத்துதுன்னா கட்சியே வேணாம்னு சொல்லிட்டு போன்மே ஒழிய சமரசம் செஞ்சு ஐயா கண்ணா செஞ்சோரா இருப்பாருங்க வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ சமரசம் செஞ்சுட்டா உன் வாழ்நாள் முழுக்க நீ அதான்டா செய்யணும் இப்ப நான் கூட்டணிக்கு போயிட்டேன் நான் முதலமைச்சரா ஏற்றி என் கனவை நிறைவேற்ற என்னோட வருவாங்களா நான் சொல்கிறேன் வேளாண்மையை அரசு பணியாக மாற்றுவேன் ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியாக மாற்றுவேன் இந்த மீத்தேன் எடுக்கிற தீத்தேன் எடுக்கிற திட்டங்கள் இருத்திட்டால் ஆடு மாட்டு கழிவு மக்கி இளைதலை கழிவுலிருந்து மனித கழுவிலிருந்து பயோகேஸ் தயாரிப்பேங்கிறேன் அது என் பூமிக்கு எந்த இடையூறும் என் காற்றுக்கோ நீருக்கோ நஞ்சாகாதுன்னு நான் தயாரித்து எவ்வளோ வேணாலும் நான் இந்த எரிகாற்றை எடுத்துக்கிறேங்கிறேன் வருவியலா நிலக்கரி வேண்டாம் திருந்து விடுகிற வளம் அணு உலை பேராபத்து அனல் மின்சாரம் வேண்டாம் காற்றாலைக்கும் சூரிய ஒளிக்கும் கடலறை மின்சார உற்பத்திக்கும் போகிறேன் வறுவியலா நீங்கள் ஆபத்தான எல்லாம் அரசு வச்சுக்கிறீங்க அணு உலையை வச்சுக்கிறீங்க அனலை வச்சுக்கிறீங்க நே பழுப்பு நிலக்கரியை வச்சுக்கிறீங்க ஆனால் சூழ்நிலைக்கு இயற்கைக்கு எந்த கேடும் தராத காற்றாலை கட இந்த காற்றாலையும் சூரிய ஒளியும் தனியார் கொடுக்குறீங்க அப்போ எப்படி இப்போ அணு உலையை நான் எதிர்த்து போராடும் போது அரசுக்கிட்ட இருக்கு என்னைக்கு குற்றவாளி ஆக்குறேன் ஆனால் இங்கே தனியார் முதலாளிக்கு பலாயிரம் ஏக்கரை பரிச்சு நீயே கொடுக்குற இப்போ இங்கே பாருங்கள் அவன் ஒரு ஒரு அழகு மின்சாரம் ஏழு ரூபாய்னா ஏழு நான் வாங்க ஆனால் ஏழு ரூபாய்க்கு நீ மக்கள் கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாது ஏன்னா ஓட்டு போட படமாட்டேன் தோற்றுக்கிறேன் அப்போ என்ன பண்ணுற நீ ரெண்டு ரூபாய் இழப்பில் கொடுக்குற அப்போ பத்து லட்சம் கோடி கடனாக வருது இது என்ன ஆட்சி முறை இந்த ஆட்சி முறை செய்ய முடியுமா வந்த மூணு ஆண்டுகளை மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க ஏன் உயர்த்தினீங்க ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும் போது நீங்கள் என்ன பேசுனீங்க கரண்டை தொட்டால் சாக்கடிக்காது கரண்ட்டு பில்லை கட்டாலே சாக்கடிக்கு பேசுனாரா இல்லையா எடுத்துக்காட்டுடா அப்போ இந்த கட்சிகளோட போய் ஆட்சி செய்யும் ஒன்று திரும்ப திரும்ப சொல்கிறேன் என் கால்களை நம்பி தான் என் பயணம் அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது அடுத்தவன் மேலே ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுங்கிற கோட்பாட்டை படித்தவன் நான் அதனால் அது சரியாக வராது இருபது நாடுகள் சுற்றி வளைச்சி தன்னை சூழ்ந்து நிற்கும் போதும் தனித்து நின்று சண்டை போட்ட வீர மரவன் பிரபாகரின் பிள்ளைகள் இங்கே இருக்கிற பிள்ளைகள் தனித்து நிற்பேன் என் மக்களை நம்பி நிற்கிறேன் என் மக்களை நேசித்து நிற்கிறேன் எட்டு மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மக்களை அவர்கள் நம்பல கட்சி கட்சி தலைவர்களை நம்புறாங்க நான் என் மக்களை நம்புறேன் தனிச்சு நிற்கிறேன் தனித்துவத்தோடு போய் கூட்டணி வச்சு அற்பா பாத்தீங்க பாருங்க தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றி இலக்க தயாரா நான் இல்லை நேரு பிரதமர் ஆனதுக்கு முன்னாடி என்றாவது ஒரு நாள் தோற்க போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெள்ளப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று தத்துவத்தை ஏற்று அதற்காக போராடி தோற்பதையே மேன்மையாக கருதுகிறேன் அது எனக்காக சொன்ன அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன் அதனால ஒரு சொல்லிக்கிறேன் கூட்டணி என்பது எனக்கு சரிப்பட்டு வராது நான் இங்க பாருங்க ஒரு பெரிய கனவு கொண்டிருக்கேன் அதை நான் நாங்கள் வந்து செய்யும் போது இப்படி பாருங்க தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை அது என்ன தனித்திறமின்னு பேசிடுவாங்க ஒரு நேர்மையான ஆட்சிக்கு வரும்போது ஒரு அப்பா நல்லா இருந்தால் தன் பிள்ளைகளையும் நல்லவனாக வளர்க்கணும்னு நினைப்பான் ஒரு அப்பன் கேடு கட்டவனாக இருந்தால் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் ஒரு நேர்மையான தலைவன் வந்து போது தன் மக்கள் சரியாக இருக்கும்னு நினைப்பான் ஒரு நேர்மேற்றன் வரும்போது தன் மக்களையும் நேர்மையற்றவர்களாக ஆக்க வேண்டிய தேவை இந்த தலைவர்களுக்கு இருக்குது இருக்கிறதுனால நீங்கள் என்னை கேள்வி கேட்குற எந்த தகுதியும் இல்லாமல் உங்களை ஆக்க வேண்டியது இருக்குது அதனால் நான் அடிக்கிற கொள்ளையில் நான் வாங்குற லஞ்சத்தில் உங்களுக்கு பங்கு தரேன் அதுதான் ஓட்டுக்கு நோட்டு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அப்ப ஒரு நேர்மையற்றவன் என்ன பண்றான் நாட்டு மக்களையே நேர்மையற்றவன் ஆகிறான் பேராபத்து ஒரு தலைவன் என்பவன் தன் தான் இந்த விடுதலையை பெறுவேன் நான் தான் செய்வேன் வேண்டும் எனக்கு பின்னாடி வர்ற தலைமுறை இதை செய்யுங்கிற நம்பிக்கை அப்படி அப்படிதான் எங்க முன்னவர்கள் இருந்தாங்க அதனால எங்க காலத்தில் வென்றால் மகிழ்ச்சி இல்லைன்னா இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்கிறோம் அவ்வளவுதான் இது ஒரு தொடர் ஓட்டவர்களே ரேஸ் அவன் ஓடி வரான் ஒரு சுடர் என் கையில் கொடுக்குறான் நான் ஓடுறேன் முன்னவர்கள் சுடர் எடுத்து தோள்களில் கால்களில் வலு இருக்கிற வரைக்கும் ஓடுறேன் இல்லை ஒரு தலைமுறைக்கு கடத்திட்டு சாகுறேன் அவன் ஓடுவான் தானே இதில் போய் அவரோட நில் இவளோட நில்லுன்னா சரி யாரோட போய் நிற்கிறது சரி ஐயா எடப்பாடி கிட்டே போயிட்டேன் போய் எடப்பாடி ஐயா ரொம்ப நல்லவர் ஊழலற்ற ஆட்சி தந்தார் இவரோட இவரோட நின்று இவர் வாக்கு செலுத்து நின்று ஓட்டு கேட்டு திருப்பி அவர் சரியில்லைன்னு நம்பி சொல்லுவேன் நான் என் மக்களுக்கு முன்னாடி இல்லை பிஜேபியோட போயிட்டோம் என்ன சொல்வோம் இல்லை காங்கிரஸோட போயிட்டோம் எந்த கட்சியோட போகலாம் காங்கிரஸோட போயிட்டா என்ன காவிரி நதி நீர் வந்துருமா இல்ல பிஜியோட போயிட்டா கஞ்சத்தீப மீட்டுமா இல்ல காவிரி நதி நீர் வந்துருமா அது கோயில விட்டே வெளியில வராது என் குடிசைக்கு வருமா வருமா சொல் அது சாமியை பத்தி பேசு நான் வாழ்ற பூமியை பத்தி பேசுவேன் என் மலையை வெட்டி மணலை என் தாயின் மாற எடுத்து விற்கிறானே என் பூமி தாயின் மாற நான் துடிக்கிறேன் யாராவது துடிப்பான அப்புறம் சரி தாமிரவரணி யாரு நஞ்சாயிருச்சு நஞ்சாக்குனது யாரு யாருடைய ஆட்சியில இயற்கையின் அரும்பரும் கொடையை பூமி தாயின் ரத்த நாளங்களை நீங்க நஞ்சாக்கிட்டீங்களே எண்பத்தோரு விழுக்காடு விஷமாயிருச்சு என்ன இருக்கு எங்களுக்கு இப்படியே என் பிள்ளைகளை விட்டு போட்டுமா இப்படியே விட்டு போட்டுமா அந்த நஞ்சு உலகத்துல கந்தக துகளை சுவாசிக்கிறோம் இது குடி இப்ப ஒரு போத்தல்ல தண்ணி இருக்கு அது குடிக்கிற திரல்ல இருக்குன்னு யார் எனக்கு உறுதி தருவா யார் தருவா மருத்துவ சான்றிதா இல்லை ஐஎஸ்ஐஎஸ் முத்திரை இருக்கு அதில் இருக்குதா ஐஎஸ்ஐ முத்திரை இருக்குதா அரசு கையெழுத்து இருக்குதா யார் அந்த முதலாளி தண்ணீரில் மனித ஆற்றலுக்கு மனித உடலுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது அதுதான் மினரல்னு ஆங்கிலத்தில் பேரு அதுல கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு பாக்டீரியாக்கள் பூஞ்சைகள் காளான்கள் அதுதான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது நல்லா கவனிங்கய்யா அதை சுத்திகரிக்கிறவங்க பேர்லாம் கொள்றான் எந்த மினரலை கொன்றானோ கொன்னுட்டு அதுக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர் இப்ப அது தாக நிற்கும் ஆனால் தண்ணீரால் என் உடலுக்கு வரக்கூடிய திறன் கிடைக்குமான இது யாராவது மறுக்கிறாங்களா மருத்துவர் யாராவது மறுக்கிறாங்களா இல்ல யாராவது ஆய்வறிஞர்கள் யாரும் சொல்றாங்களா எல்லா இடங்களும் சிக்கல் அப்ப இது இப்ப நீங்க ஒண்ணு பாருங்க இப்படி பாருங்க அணு உலை இந்த மண்ணில் வந்து கொண்டு கொஞ்சம் இந்திய கட்சி அனுமதிச்சது யாரு திராவிட கட்சிகள் ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்து வச்சது யாரு இந்திய கட்சிகள் அனுமதிச்சது யாரு இந்த முதலாளி அணி அகர்வால் எங்க இருக்கான் லண்டன்ல இருக்கான் ஆனா அவன் அங்கிருந்துகிட்டு இந்த இந்த ஸ்டெர்லைட் எங்களுக்கு பாதுகாப்புமா உங்களுக்கு வித்த வித்த நாடு ரஷ்யா அதனுடைய சென்னபில்ல இந்த அணுவில் வெடிச்சது அதுக்கு எவன் டைம் பதில் இல்லை ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு இந்த பக்கத்தில் வராதிங்கன்னு பெரிய இரும்பு வேடியை போட்டு மூடிட்டான் அதுக்கப்புறம் போய் கையெழுத்து போட்டு கொண்டாந்து இந்த அணுவில் ஏன் தலையில கட்டி பிடிக்கிய மின்சாரம் அவங்க எல்லாருக்கும் அழிவும் சாவு எனக்கா அப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னை போய் கூட்டணி வை கூட்டணி வைனா நான் ஒருத்தன் இருக்கிறத உங்களுக்கு உருத்துதுன்னா நான் போறேன்